மேற்கு தாம்பரம் குடியிருப்பு பகுதியில் 2 நாட்களில் வழக்கறிஞர் வீடு உள்ளிட்ட பகுதிகளில் 6 AK-47 துப்பாக்கி குண்டுகளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். மேற்கு தாம்பரம் மீனாம்பல் தெருவில் உள்ள வழக்கறிஞர் தியாகராஜன் வீட்டில் முதல் தளத்தில் ஜன்னலை துளைத்த துப்பாக்கி குண்டு ஒன்று அறையில் உள்ள முகம் பார்க்கும் கண்ணாடியை உடைத்த நிலையில் அறையில் விழுந்துள்ளது. இந்த தகவல் அறிந்த தாம்பரம் போலீசார் மற்றும் தடய அறிவியல் துறை அதிகாரிகள் அந்த குண்டை கைப்பற்றி அதன் ரகம் குறித்து விசாரித்த போது அது AK-47 ரக இயந்திர துப்பாக்கி குண்டு என தெரியவந்துள்ளது. இதனையடுத்து சுற்றுவட்டார பகுதியில் தீவிர தேடுதல் வேட்டையில் தனியார் அடுக்குமாடி மற்றும் வளாகத்தில் மேலும் அதே வகையை சேர்ந்த 5 குண்டுகள் கிடைத்துள்ளன. இதனால் இந்த குண்டுகள் வந்த திசையை ஆராய்ந்த போது தாம்பரம் விமானப்படை பயிற்சி மையம் மற்றும் குடியிருப்புகள் அருகாமையில் உள்ளதால் அங்கு பயிற்சியின் போது தவறுதலாக திசை மாறி வந்திருக்கலாம் என்கின்ற கோணத்தில் விசாரணையை துவக்கியுள்ளனர். இதுகுறித்து உண்மை நிலவரம் போலீசார் விசாரணை மற்றும் விமானப்படை பயிற்சி அதிகாரிகள் விளக்கினால்தான் தெரியவரும். அதே நேரத்தில் எப்போதும் இல்லாத வகையில் மேற்கு தாம்பரம் பகுதியில் தொடர்ச்சியாக துப்பாக்கி குண்டுகள் விழுந்த நிகழ்வால் குடியிருப்பு வாசிகளிடம் அச்சம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே பீர்க்கன்கரணை பகுதியில் இதேபோல் குண்டுகள் சிலரை தாக்கிய நிகழ்வுகளும் நடந்துள்ளது. அதனால் உயர் காவல்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.